மக்களுக்காக தேவையான எல்லா நலத்திட்டங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நன்னாளில் உங்களுக்கெல்லாம் பொங்கல் திருநாள் என்று பொங்கல் போனது.
அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்க தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமையான அரு வடிவேல் அவர்களே,
உங்கள் கிராமத்திற்கு தேவையான எல்லா உதவியும் செய்கின்ற நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்களையும்
தெரிவித்துக் கொண்டு நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்க இந்த மேடையும் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அவருடைய நிதியிலே தந்த ஒரு நாடக மேடை. ஏன்னா இது தேர்தல் நேரத்திலே அவர் வாக்குறுதியை தந்தார், அதையும் நிறைவேற்றியிருக்கின்றார். உங்களுக்கு கொடுத்த அந்த டோக்கனுக்கும் தன்னுடைய, அதாவது கலைஞர் வழியில் வந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கலைஞர் சொன்னதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் என்கின்ற அந்த அடிப்படையிலே அவர் வழியில் வந்து இந்த ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி தலைமையிலே இன்றைய தினம் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருக்கின்ற
தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் வருகின்ற 21ஆம் தேதி சேலத்தில் இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டை தலைமையேற்று நடத்த இருக்கின்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர், தமிழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்குகின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வள்ளிய அடிப்படையில் பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்றைக்கு தமிழகத்தை இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற நிலைக்கு உயர்த்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அந்த அடிப்படையில் நமது ஆலங்குடி தொகுதிக்கென பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அதில் முக்கியமானது நமது இந்த புதுக்கோட்டை அறந்தாங்கி சாலையை 4 வழி சாலையாக உயர்த்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்களிடத்திலும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களிடத்திலும் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் முதல் கட்டமாக புதுக்கோட்டை அண்ணா சிலையிலிருந்து கைக்குறிச்சி வரை 5 கிலோமீட்டர் 4 வழிச்சாலையாக அமைப்பதற்கு 37 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்த பணி தொடங்கப்படும். அடுத்த ஆண்டு அறந்தாங்கி வரையிலும் அது 4 வழிச்சாலையாக மாற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இங்கே இருக்கின்ற விஜயரங்கநாதபுரம் கிராமத்திற்கு செல்கின்ற தார் சாலை அமைத்துக் கொடுத்திருக்கிறோம். அதேபோல் இங்கிருந்து நமது அந்த திருவரங்குளம் செல்கின்ற வகையில் பாப்பாவயல் சாலையை புதிய தார் சாலையாக அமைத்துக் கொடுத்திருக்கிறோம். பல்வேறு இடங்களில் இந்த ஊராட்சிக்கு தேவையான திட்டங்களை 2 பேருந்து நிலையங்கள் இன்னும் அடுக்கடுக்கான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறோம். இங்கே வைத்த கோரிக்கையை போல இந்த இடத்திலே ஒரு கலையரங்கமும் கட்டி தந்திருக்கிறோம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதை விட முக்கியமா இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்னும் 5,000லிருந்து 6,000 பேருக்கு கூடுதலாகவும் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக்கிறோம். இப்பொழுது 70% மேலாக அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெறுகின்ற தொகுதியாக நமது ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருகிலே திருவரங்குளத்திலே ஒரு 3 கோடி ரூபாயிலே ஒரு விளையாட்டு மைதானம், கொத்தக்கோட்டை நம்ம வல்லத்திரக்கோட்டை பக்கத்திலேயே ஒரு 25 கோடி ரூபாயில சிட்கோ தொழிற்பேட்டை, ஆலங்குடியில் கலை அறிவியல் கல்லூரி, திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அமைப்பதற்காக 5 கோடியே 36 லட்சம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை இன்றைக்கு நம் தொகுதியில் கொண்டு வந்து இந்த வளர்ச்சி பெற்ற தொகுதியாக மாற்றுவதற்காக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு தெரியும், சென்னையில் கடுமையான மிக்சாம் புயல் காரணமாக பெரும் பாதிப்பு. எல்லா ரேஷன் அட்டைகளுக்கும் 6000 வழங்கினார். நாளை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று 2 கோடியே 19 லட்சம் குடும்பங்களுக்கு ரூபாய் 1000 வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர். ஒரு செங்கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, வேஷ்டி, சேலை என்று அடுக்கடுக்கான திட்டங்களை செயல்படுத்தி காட்டியிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நம்ம திருவரங்குளம் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட குறிப்பா நம்ம 2 தினங்களாக திருக்கட்டளை ஊராட்சியில 1290 குடும்பங்களுக்கும், வேப்பங்குடி ஊராட்சியில 1355 குடும்பங்களுக்கும், காயம்பட்டி ஊராட்சியில 495 குடும்பங்களுக்கும், திருவரங்குளம் ஊராட்சியிலே கிட்டத்தட்ட 1000 குடும்பங்களுக்கும், கைக்குறிச்சி ஊராட்சியிலே இப்பொழுது 860 குடும்பங்கள் என 5000 குடும்பங்களுக்கு இந்த பொங்கல் பரிசை இன்றைக்கு கழகத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலைவர் தளபதி நாட்டில் அந்த 2000 உங்களுக்கெல்லாம் வழங்கி அது பொங்கலுக்கான தேவையான பொருள்களையும் வழங்கி.